அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கௌதம் குணசேகரன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா Aathi jeganatha perumal Thirupullani. இந்த கோயில் எங்க இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு புகழ்பெற்ற வைணவ திருத்தலம். இந்த கோயில் வந்து எப்ப கட்டினாங்க அப்படிங்கிற வரலாறு, அந்த ஆன்மீக தொண்டு, இதை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த கோயிலோட வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா தசரத சக்கரவர்த்தி குழந்தை இல்லாம இருக்கும்போது இங்கே உள்ள ஆதி ஜெகநாதரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் ராமர் பிறந்ததா ஐதீகம் சொல்றாங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம்னா இந்த கோயில் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. ராமர் எப்ப இருந்தாரு அப்படிங்கிறத வந்து அகழ்வாராய்ச்சி முறை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் வருஷம், அதாவது கிறிஸ்துக்கள் பிறப்பதற்கு முன்னாடியே ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டப்பட்டதா சொல்றாங்க. அப்படி கணக்கெடுத்துக்கிட்டாலும் ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோவில். அதுக்கப்புறம் உள்ள வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இந்த கோயிலை வந்து யார் இவ்வளவு அழகா கட்டமைச்சது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இடைக்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கோயிலை கட்டினாங்க. கடைசியா நம்ம ராமநாதபுர சேதுபதி மன்னர் திருமலை சேதுபதி அவர்கள் இந்த கட்டமைப்பை முடிச்சாங்க.
அதுதான் இந்த கோயிலோட வரலாறு. நம்ம எல்லாருமே யோசிக்கலாம், ஏழாயிரம் ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்றீங்க அப்ப கட்டின கோயிலா அப்படின்னு. எப்படி பார்த்துக்கிட்டோம்னா நம்ம முன்னோர்கள் வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல மண் குடிசையா இருந்துச்சு, அப்புறம் மச்சு வீடா இருந்துச்சு, அப்புறம் மாளிகை வீடா மாறிச்சு. அதே மாதிரி தாங்க கோயிலும். கோயில் ஆரம்பத்துல இருந்து ஒரு சின்ன கட்டடமா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோபுரமா வந்ததுக்கு அந்த கால மாற்றங்களே காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். கடைசியா இந்த கோயிலை வந்து இப்ப யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கிட்டோம்னா ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் அந்த கண்ட்ரோல்ல தான் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலோட பரம்பரை அறங்காவலர் ராணி திருமதி ஆர் பி கே ராஜேஸ்வரி நாச்சியார், அவங்க தான் இந்த கோயிலோட பரம்பரை அறங்காவலர். இடைக்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் இந்த கோயிலை இவ்வளவு எழில்மிகு கட்டடமா எப்ப வடிவமைச்சாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இவ்வளவு அழகா கட்டமைச்சாங்க. இதுக்கப்புறம் வந்த சேதுபதி மன்னர் திருமலை ரகுநாத சேதுபதி அவர்கள் வந்து முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இந்த கோயிலை மீண்டும் ஒரு தடவை ஒரு கட்டமைப்பை விரிவுபடுத்தி இவ்வளவு அழகா எழில்மிகு ஒரு கோயிலா அவங்க வடிவமைச்சாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம Thirupullani Aathi jeganatha perumal கோயிலுக்கும் ராமாயணத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம Aathi jeganatha perumal கோயிலோட மூலவர் தாயார் பத்மாசனி தாயார், அதுக்கப்புறம் ஆண்டாள் சன்னதி இருக்கு, அதுக்கப்புறம் தர்ப்பசேன ராமர். எல்லா இடத்துலயுமே ராமர் நின்ற கோலம் அமர்ந்த கோலம் இருக்கும். இங்கே மட்டும்தான் தர்ப்பசேன ராமர் இருக்காரு. அதுக்கப்புறம் சந்தான கோபாலகிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பட்டாபிஷேக ராமர். இவ்வளோ சன்னதிகள் இங்க இருக்கு. ராமாயணத்துக்கும் திருப்புல்லானிக்கும் தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாவே அறிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ராமர் வந்து சீதையை வந்து ராவணன் வந்து கடத்திடுறாரு. கடத்திட்டு அவர் இலங்கையில வச்சிருக்காரு. இது வந்து அனுமன் மூலியமா ராமருக்கு தெரிய வருது. ராமர் வந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் ராமர் திருப்புல்லானிக்கு வந்து இங்கதான் அவர் வந்து ஆலோசனை பண்றாரு. எப்படி போய் சீதையில போய் லங்கையில இருந்து மீட்டிட்டு வர்றது அப்படிங்கறத இங்கதான் ஆலோசனை பண்ணாரு. அப்படி ஆலோசனை பண்ணும் போது இங்க ஒரு தர்ப்ப புண்ணிய அமர்ந்து அவர் ஓய்வெடுத்திருந்தாரு. இதன் காரணமாக இது திருப்புல்லானின்னு சொல்றாங்க. ராவணனோட தம்பி விபூஷணன் இங்கேதான் வந்து ராமர்கிட்ட சரணடைஞ்சார். எங்க அண்ணன் பண்றது எல்லாமே தப்பு தான், நான் உங்க கூடவே இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கடல்ல அணை கட்டி இலங்கையில போய் ராவணனை வதம் பண்ணிட்டு ராமர் சீதையை மீட்டுட்டு இங்க வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு பட்டாபிஷேகம் பண்ணாங்க. அது நினைவாதான் இங்க ஒரு பட்டாபிஷேக ராமர் சன்னதி இருக்கும். இந்த கோயில் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள்ல திவ்ய தேசங்கள்ல நாற்பத்தி நாலாவது சேத்திரம். இதை வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா திருமங்கை ஆழ்வார், திருஞான சம்பந்தர் எல்லாருமே இங்க பாடல் பெற்ற ஸ்தலம். இங்க வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பொதுவா நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை வரம் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க எல்லாருமே இங்க வந்து இந்த ஆதி ஜெகநாத பெருமாளை வேண்டிக்கிட்டு இங்க கொடுக்குற குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் அதை தலையில இட்டுட்டு வந்தா, நெத்தியில இட்டுட்டு வந்தா அவங்களுக்கு நினைச்ச காரியம் அனுகூலமாகுதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா எல்லாருமே வாழ்க்கையில பார்க்க வேண்டிய ஒரு புண்ணிய ஸ்தலம். ராமநாதபுரத்துல இருந்து சரியா எட்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. எனக்கு பின்னாடி நீங்க பாக்குற இடம் தான் கோயிலோட ராஜகோபுரம். இதுக்கு எதிர்த்தாப்புல சக்கர தீர்த்தம் இருக்கு. இதுவுமே பல வருடத்துக்கு முன்னாடி உள்ள சக்கர தீர்த்தம். இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களையும் அடுத்தடுத்த காணொலிகளில் கண்டிப்பா பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம் குணசேகரன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.